ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு ஒரு பத்து காரியம் ஒரு வருஷத்தில் ஒரு வருஷத்தை ஆண்டவருடைய பிள்ளைகள் துவங்கும் போது இது ஒரு ஒரு காமனாக இந்த ஒரு பத்து காரியத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். நம்பர் ஒன், முதலாவதாக உங்கள் உங்கள் நாட்களுக்கென்று நீங்கள் வந்து ஒரு டைம் டேபிள் ஒன்று கண்டிப்பாக போடணும். இந்த டைம் டேபிள் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கால அட்டவணை மாதிரி. அப்படின்னா காலையில் இத்தனை மணிக்கு எந்திரிப்பேன், இங்கே இதை செய்வேன், இங்கே போவேன், இத்தனை மணிக்கு நான் சாப்பிடுவேன் அப்படின்னு இந்த நேரத்தை நீங்கள் காலங்களை உங்களுக்கு வரைமுறை பண்ணலை அப்படின்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கை வந்து ஒழுங்காக இருக்காது. அதனால் எல்லாருக்கும் என்ன வேணும் அப்படின்னா இந்த கால அட்டவணை, இந்த டைம் டேபிள் கண்டிப்பாக போடணும். வீட்டில் இருக்கிற அம்மாங்க கூட திங்கக்கிழமை இதான் நம்ம சமைக்க போகிறோம், காலையில் இதான் டிஃபனு, மத்தியானம் இதான் டிஃபனு, நைட்டு இதான் சாப்பாடு அப்படின்னு அதுதான் உங்கள் குடும்பத்திலே ஒரு ஒழுங்காக மாறும். ஒரு ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க ஏன் ரொம்ப ஒழுங்காக இருக்காங்கன்னா இந்த டைம் டேபிள் தான். காலையில் ஒன்பதரை மணிக்குன்னா இந்த கிளாஸ் இருக்குது, பத்தரை மணிக்கு இந்த கிளாஸ் முடிச்சிடணும், இன்டர்வெல் இந்த டைமு, ஃபுட்டு இந்த டைம் அப்படின்னா அந்த டைம் டேபிள் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா பிஸியாக இருக்காங்க. அதனால் நம்பர் ஒன், எல்லாருடைய வீட்லேயுமே வந்து கண்டிப்பாக என்ன இருக்கணும்னா இந்த கால அட்டவணை ரொம்ப அவசியம். ஏன்னா இத்தனை வருஷத்தையும் ஒரு கதையை போல் நீங்கள் கழுத்திருக்கலாம், ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை நீங்கள் ஒரு கதையை போல் என்ன பண்ணக்கூடாதுன்னா கழிச்சிடவே கூடாது. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். எதுக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை நான் வேஸ்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு உண்மையிலே நான் சொல்கிறேன். அந்த பலனை ஆண்டவர் தந்தார், நீங்களும் அப்படி சொல்லணும். ஸோ நம்பர் டூ, ரெண்டாவதாக நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே அதிகாலையில் எழும்புற ஒரு பழக்கம் உங்களுக்கு கண்டிப்பாக வேண்டும். ஒருவேளை இரவு நீங்கள் ரொம்ப தாமதமாய் தூங்கலாம், ஆனால் கூட நான் என்ன பண்ணுறேன்னா காலையில் கொஞ்ச நேரம் எழும்பி ஒரு ஜெபம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கூட கொஞ்ச நேரம் நீங்கள் ரெஸ்ட் எடுங்க. வேதம் சொல்கிறது காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது, அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான். ஸோ நம்பர் ஒன், முதலாவதாக கால அட்டவணை, டைம் டேபிள் கண்டிப்பாக போடணும். இந்த நேரத்தில் நான் இங்கே தான் இருப்பேன், இந்த நேரத்தில் நான் இதைத்தான் செய்வேன், அது ரொம்ப அவசியம். நம்பர் டூ, ரெண்டாவது அதிகாலை ஜெபம். எல்லாரும் என்ன பண்ணணும்னா காலையில் யாருடைய முகத்தையும் பார்க்கறதுக்கு முன்னாடி கர்த்தர் முகத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். நம்பர் த்ரீ, மூன்றாவது இந்த வருஷம் நீங்கள் எடுக்க வேண்டிய பெரிய தீர்மானம் என்னன்னா மாசத்திற்கு ஒரு டைம் ஆவது நீங்கள் உங்கள் பட்டணத்திலேயே இருக்கிற பெரிய ஹாஸ்பிட்டலை ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணணும்.
கவனிங்க, இப்போ கோயம்புத்தூர் பட்டணத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் பெரிய ஹாஸ்பிட்டல் எது அப்படின்னா G H, government hospital. So private ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் போக வேண்டியதில்லை. ஆனால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை வந்து எந்தெந்த பட்டணத்தில் இருந்தாலும் மாதத்திற்கு ஒரு நாள் நீங்கள் தனியாக அல்ல, முடிஞ்ச வரைக்கும் குடும்பத்தோடு போய் நீங்கள் விசிட் பண்ணுங்க. ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, ஆண்டவர் உங்களை எவ்வளவு நல்லா வச்சிருக்கிறாருன்னு அப்பதான் உங்களுக்கு தெரியும். ஆண்டவர் உங்களுக்கு எவ்வளோ நன்மை செஞ்சாருன்னு அப்பதான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் நிறைய பேர் தப்பு பண்ண மாட்டீங்க, பாவம் பண்ண மாட்டீங்க, பரிசுத்தமாக வாழ்வீங்க. ஏன் அப்படின்னா, அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் சுற்றிட்டு வரும்போது ஒரு காரியம் இல்லை, கர்த்தர் நமக்கு நிறைய கற்றுக் கொடுப்பார். ஸோ நம்பர் த்ரீ, மூன்றாவது, கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே மாதத்திற்கு ஒரு விசை ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலை நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணும்னா விசிட் பண்ணணும். ஸோ நம்பர் ஃபோர், நாலாவதாக, யாராவது ஒரு சாதனையாளர்கள், ஒரு ஜெயித்தவர்கள், வாழ்க்கையில் பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ண, ஆண்டவருடைய விஷயத்திலையா இருக்கலாம், உலக காரியங்களாக இருக்கலாம், ஒரு தலைவனுடைய புத்தகத்தை மாதத்திற்கு ஒரு விசை கண்டிப்பாக நீங்கள் படிக்கணும். நீங்கள் வந்து நிறைய பேர் மொபைலில் படிக்கலாம், புக்கு வாங்கி படிக்கலாம், ஆனால் மிஷினரிகளை குறித்து படிக்கலாம், ஊழியக்காரங்களை குறித்து படிக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு லீடரை குறித்து மாதத்திற்கு ஒரு விசை ஒரு லீடரை குறித்து நீங்கள் படிக்கணும். அவர் எப்படி வந்தார், அவர் எப்படி ஆரம்பித்தார், அவர் எப்படி செஞ்சார், இவ்வளோ தூரம் கடவுளை அவரை நம்புறதுக்கு என்ன காரணம், இவ்வளோ பெரிய யூனிட் அவர் கொண்டு வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்றத இன்னொருத்தருடைய வாழ்க்கை சரித்திரத்தை நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும். அப்போ சொல்லுங்க பார்க்கலாம். நம்பர் ஒன், முதலாவதாக நீங்கள் என்ன பண்ணணும்னா கால அட்டவணை, டைமை ஃபிக்ஸ் பண்ணிடணும். நம்பர் டூ, ரெண்டாவதாக அதிகாலையில் கண்டிப்பாக நீங்கள் எழும்பணும். நம்பர் த்ரீ, மூன்றாவது, கண்டிப்பாக மாதத்திற்கு ஒரு விசை ஒரு நாளாவது ஹாஸ்பிட்டல் விசிட் பண்ணணும். ஸோ நான்காவதாக மாதத்திற்கு ஒரு விசை ஒரு தலைவனுடைய புத்தகத்தையாவது நீங்கள் என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக வாசிக்கணும். ஸோ நம்பர் ஃபைவ், ஐந்தாவதாக ஒரு நாளில் நீங்கள் குடும்பமாக உட்கார்ந்து ஒரு செய்தியாவது நீங்கள் கேட்கணும். நல்ல பரிசுத்தவான்கள் எல்லாருடைய செய்தியை நீங்கள் கேட்டுற முடியாது. ஏன் அப்படின்னா பைபிள் நம்ம வந்து யூடியூப்ல திறந்தா நிறைய பேருடைய செய்திகள் வந்து சரியான பாதையில் இல்லை. ஆனால் நல்ல பரிசுத்தவான்கள் இருக்காங்க, நல்ல ஆவிக்குரிய வார்த்தையை விதைக்கிறவர்கள் இருக்கிறார்கள். அந்த மாதிரி பரிசுத்தவான்களுடைய செய்தியை வந்து டெய்லி ஒரு செய்தியை உங்கள் வீட்டில் நீங்கள் கேட்கணும். அதுவும் முடிஞ்ச வரைக்கும் குடும்பமாக உட்கார்ந்து அந்த செய்தியை கேட்டு பிள்ளைகளுடைய கையில் டைரி நோட்டு ஒரு பெண்ணை வாங்கி கொடுத்து அந் அந்த செய்தியை வந்து நீங்கள் நோட் பண்ணுறதுக்கு சொல்லணும். இன்னைக்கு அவங்களுக்கு புரியாமல் கூட இருக்கலாம், ஆனால் ஒரு நாள் அவர்களுக்கு அந்த வார்த்தைகளெல்லாம் அவங்களுக்குள்ள கிரியை செய்யும். ஒரு நோட்டு வாங்கி கொடுத்து பிள்ளைங்க கார்ட்டூன் கொஞ்ச நேரம் பார்க்கட்டும், கொஞ்ச நேரம் டிவி பார்க்கட்டும், ஆனால் கம்பல்சரி ஒரு மெசேஜை கேட்டு அவன் டைரியில் நோட் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் கொண்டு வந்துருங்க. இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ஒரு நாளில் என்ன செய்யணும்னா ஒரு செய்தியாவது நீங்கள் என்ன பண்ணணும்னா கேட்கணும். நம்பர் சிக்ஸ், ஆறாவதாக நீங்கள் வந்து ஒரு ஒரு நாள்லையோ இல்லைன்னா ஒரு நாளில் சிலரால் முடியாது, ஒரு வாரத்திலேயோ இல்லைன்னா ரொம்ப வெளியூரில் இருந்தால் ஒரு மாதத்துலேயோ ஒரு நாள் குடும்பமாக நீங்கள் வந்து சட்டி பானையெல்லாம் எடுத்து சென்டரில் வச்சுட்டு சுற்றி உட்காந்து நிம்மதியாக சாப்பிடணும். உங்கள் குடும்பமாக நீங்கள் சாப்பிடணும். ஒரு ஒரு நாளாவது எல்லாரும், எல்லாருக்கும் வேலை இருக்குது, கஷ்டம் இருக்குது உங்களுக்கு, நீங்கள் நிறைய பேர் தனித்தனி நேரத்துக்கு வர்றீங்க. நான் ரொம்ப நாள் வேண்டாம், ஒருவேளை உங்களால் அப்படி வீட்டில் உட்காந்து சாப்பிட முடியலன்னா கூட குடும்பமாக எங்கேயாவது ஒரு நல்ல ஹோட்டல் போயிட்டு கூட உட்காந்து பேசிட்டு அங்கே போய் சண்டை போட்டு வந்துடக்கூடாது, சரியா? அப்படி இல்லாமல் அப்படி அப்படி ஒரு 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 சாப்பாடு கண்டிப்பாக நீங்கள் குடும்பமாய் நீங்கள் சாப்பிடணும். இதில் எல்லாம் என்ன இருக்குன்னா பெரிய பெரிய ஆசீர்வாதம் இருக்குது. இது வசன ஆதாரமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஆண்டவர் வந்து அதை விரும்புகிறார். So number six. Number seven, ஏழாவதாக ஒரு நாளில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு மணி நேரமாவது நீங்கள் ஜெபிக்கணும். ஏன்னா ஆண்டவர் வந்து சீடர்களை பார்த்து என்ன சொல்றாருன்னா, ஒரு மணி நேரமாவது என்னோடு கூட விழித்திருக்க கூடாதா அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரத்தை கத்த தந்திருக்கிறாரு. அதுல ஒன் ஹவர், ஒரு மணி நேரம். நீங்கள் ஒரு மணி நேரத்தை சிலரால வந்து நீங்க உட்கார்ந்து அப்படி ஒரு மணி நேரத்தை ஜெபிக்க முடியாது. நான் என்ன பண்றேன் அப்படின்னா அதை ஏழா டிவைட் பண்ணுங்க, ஏழா பிரிச்சிருங்க, இல்லைன்னா ஆறா பிரிச்சிருங்க. பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் பத்து நிமிஷம்னு ஆறு டைம் பிரிச்சு, இப்போ காலையில் எந்திரிச்சோன்னா ஒரு பத்து நிமிஷம், அதுக்கப்புறம் காலையில் அந்த சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம், மத்தியானம் உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம், சாயந்தரம் அந்த டீ ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம், அப்புறம் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி, அப்படியே அதை ஆறா டிவைட் பண்ணி பத்து பத்து நிமிடம் நீங்கள் ஜெபம் பண்ணீங்கன்னா கூட ஒரு நாள்ல, அதான் சங்கீதக்காரன் சொல்றான்ல, உம்முடைய நீதி நியாயத்தின் நிமித்தம் உம்மை ஒரு நாளில் ஏழு தரம் நான் துதிக்கிறேன். அப்போ வந்து அப்படி ஸ்பிட் பண்ணி நீங்கள் ஜெபம் பண்ணலாம். அது மாதிரி கண்டிப்பாக ஒரு நாளில் ஒரு மணி நேரமாவது நீங்கள் ஜெபிக்கணும். ஸோ நம்பர் செவன், ஏழாவதாக நீங்கள் வந்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு சொன்னால், உங்கள் உடல் நல்லா இருக்கிறதற்கு ஏதோ ஒன்றை வந்து நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். ஒரு ஒரு எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணலாம், ஒரு காலையில் எழும்பி கொஞ்சம் வாக் பண்ணலாம். இல்லைன்னா ஏன் அப்படின்னா சுவர் இருந்தால் தான் என்ன அப்படின்னா சித்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் உடம்பு முக்கியம். ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள். ஒருவன் தேவ ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் நான் அவனை. அப்போ பலவிதமான காரியத்தினால, தூக்கம் இல்லாமையினால, மொபைல் நோண்டி அந்த மாதிரிலாம் உங்க உடம்பு நீங்க என்ன பண்ணிடக்கூடாதுன்னா கெடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா நீங்க ரொம்ப நாள் வாழணும், நீங்க ரொம்ப நாள் இருக்கணும். அதுக்கு பிறகு கர்த்தர் பலன் கொடுக்கிறவர் கர்த்தர். அதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியமாய் இருக்கிறதற்கு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கணும். இப்போ வந்து அந்த நிறைய பிள்ளைகள் வந்து வெஜிடபிள் எல்லாம் சாப்பிட மாட்டாங்க, அப்படியெல்லாம் சாப்பிட்டு பழகணும். இந்த பாவக்காயெல்லாம் வந்து சாப்பிட மாட்டாங்க, அதெல்லாம் சாப்பிடணும். சிலது வந்து காய்கறி நிறைய சேர்த்துக்கணும். இந்த மாதிரி உங்களுடைய ஆகாரத்தை கொஞ்சம் நீங்கள் பார்த்து உங்களுடைய உடலை நீங்கள் கவனிக்க வேண்டும். ஸோ அடுத்ததாக ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த வருஷத்தினுடைய ஆரம்பத்தில் இன்னைக்கு வந்து ஒரு பத்து பொருத்தனையை நீங்கள் எழு எழுதணும். ஸோ பத்து தரிசனங்களை நீங்கள் எழுதணும், பத்து ஜப குறிப்புகளை நீங்கள் எழுதணும். உங்களுக்காகவே பர்சனலாக ஒரு பத்து பொருத்தனை எடுக்கணும். இந்த வருஷம் நான் இதை பண்ண மாட்டேன், நான் இதை செய்ய மாட்டேன், ஒரு டென் பத்து பொருத்தனை எடுங்க. அதே போல பத்து தரிசனங்களை இந்த வருஷம் நான் இந்த மாதிரிலாம் அச்சீவ் பண்ணணும், இந்த காரியத்தை எல்லாம் செய்யணும் அப்படி. நான் இதெல்லாம் போதி நான் வந்து நடக்காததை சொல்லலை, நான் இதை ஃபாலோ பண்றதுனால சொல்றேன். எனக்கு அதனால மிகுந்த ஆசீர்வாதத்தை நான் பார்க்குறேன். ஆமென். போன இயருக்கும் இந்த இயருக்குமே நிறைய வித்தியாசத்தை கர்த்தர் சர்ச்சில் தந்திருக்கிறாரு. வருடா வருடம் ஆண்டவர் உயர்த்துறதை பார்க்குறேன். ரெண்டாயிரத்தி ஐந்தாவது வருஷத்திலிருந்து இன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதிமூன்றாவது வருஷம் வரைக்கும் வருஷா வருஷம் என்னுடைய வாழ்க்கையிலே ஊழியத்தில் ஒரு உயர்வை நான் தனிப்பட்ட விதத்தில் பார்த்துட்டே இருக்கிறேன். இதை நான் மட்டும் பார்த்தா போதாது, நீங்கள் எல்லாருமே பார்க்கணும். ஸோ எழுதுங்கள், பத்து பொருத்தனை, பத்து தரிசனம், பத்து ஜப குறிப்பை நீங்க எழுதணும். எத்தனை ஆச்சு இப்போ சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்று, நம்பர் ஒன், முதலாவது சொல்லுங்க பார்க்கலாம், ஒரு கால அட்டவணை. நம்பர் டூ, ரெண்டாவது அதிகாலையில் எழும்பணும். மூன்றாவது கண்டிப்பா ஹாஸ்பிட்டல் விசிட் பண்ணணும். அடுத்ததாக நாலாவது, ஆமா, ஏதாவது ஒரு தலைவர்களுடைய ஒரு புத்தகத்தை, வாழ்க்கை சரித்திரத்தை நீங்க தெரிந்து கொள்ளணும். அஞ்சாவது, குடும்பமா கண்டிப்பா நீங்க சாப்பிடணும். ம் ஒரு ஒரு நாள்ல ஒரு செய்தியாவது நீங்க கேட்கணும். அடுத்தது, ஒரு நாள்ல ஒரு மணி நேரமாவது நீங்க ஜெபிக்கணும். அடுத்தது, உங்களுடைய சரீரத்தை கொஞ்சம் நீங்க கான்சன்ட்ரேட் பண்ணி பார்த்துக்கணும். அடுத்ததாக ஸோ பத்து பொருத்தனை, பத்து தரிசனம், பத்து ஜெப குறிப்பை நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணி இன்னையிலிருந்து அதை முயற்சி எடுக்க ஆரம்பிங்க. ஸோ இனி ரொம்ப கடைசியாக என்ன அப்படின்னா, எதை குறிச்சும் நீங்கள் ரொம்ப பெருசாக என்ன பண்ணக்கூடாதுன்னா கவலைப்படவே கூடாது. ஜாலியாக ஹாப்பியாக எந்த மனுஷனையும் பார்க்க வேண்டாம். நான் நம்புகிறேன் ஆண்டவர் நம்மளை நல்லா தான் வச்சுருக்காருன்னா கண்டிப்பாக நல்லா தான் வச்சுருக்கிறாரு. அதனால நமக்கு இருக்கிறத வச்சு சந்தோஷப்பட முடியாமல் பிசாசு நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறான். நான் சொல்கிறேன், இருக்கிறதுல நீங்கள் என்னவா இருங்க அப்படின்னா மனரம்யமாக இருக்க. எனக்கு வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும். இப்படி ஒரு ஒரு பத்து காரியத்தோட ஒரு புதிய வருஷத்துக்குள்ளே போங்க. இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருக்கும். ஆண்டவர் உங்கள் கூட இருப்பார். உங்கள் உங்கள் மனசாட்சிக்கு விரோதமாக நீங்கள் வாழாதீங்க. மற்றவங்க பத்து பேர் உங்களை குறை சொல்கிறத குறித்து கவலைப்பட வேண்டாம். உங்களை குற்றப்படுத்துறதை குறித்து கவலைப்பட வேண்டாம். நான் நம்புகிறேன் நீங்கள் கடந்து வருகிற எல்லா பாதைகளும் உங்களுக்கு சாட்சியாகவே நன்மையாகவே முடியும். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாகி தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாவே. நம்ம பிடிச்சிருக்கிறது சாதாரணமானவரா அல்ல, பெரிய தேவனை பிடிச்சிருக்கிறோம். அவர் உயர்த்த முடியாத மனுஷன் யாரும் இல்லை. ஸோ இந்த வருஷம் ஆண்டவர் நமக்கு நல்ல வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். நான் உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும், பயங்கரமா இருக்கும். நிறைய பேர் ஆச்சரியப்பட போறாங்க, நீங்களான்னு கேட்பாங்க. ஆமேன். அதைத்தான் கர்த்தர் செய்ய போறாரு. சாதாரணமான களிமண்ணை கொண்டு கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய போறார். ஸோ இந்த இயர் உங்களுக்கு ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருக்கும். உங்களுடைய ஆகாரத்துக்காக நான் ரொம்ப ஜெபம் பண்ணியிருக்கிறேன். இந்த வருஷம் உங்களுக்கு மருந்து மாத்திரை செலவு வரவே கூடாது யாருக்குமே. நீங்கள் யாருமே ஹாஸ்பிட்டல் போகக்கூடாது. நம்ம எல்லாருக்கும் ஆண்டவர் நல்ல சுக வாழ்வு ஆண்டவர் நமக்கு தரணும். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய செல்வம் என்ன அப்படின்னா சுகமாய் வாழ்வது பெரிய செல்வம். வாலிப தம்பிங்க தங்கச்சிங்க பின்மாற்றத்தில் போகாதீங்க. உங்கள் காலத்தை ரொம்ப யூஸ் பண்ணிக்கிங்க. ஏதோ தடுமாற்றம் வரலாம், சரி விழுந்துட்டீங்க, டக்குன்னு எந்திரிச்சிருங்க. அதே வாழ்க்கையா போய் விழுந்துடாதீங்க. கொஞ்சம் சர்ச்சோட கனெக்ட் ஆகுங்க. வாலிப உங் உங்களுக்குள்ள டீமில் நீங்கள் சேர்ந்துக்குங்க. ரொம்ப பொறாமப்படாதீங்க. ஒருத்தரை குறித்து ஒருத்தர் கோல் சொல்லாதீங்க. கொஞ்சம் ரொம்ப நல்ல ரொம்ப ஜென்ரலாக அப்படின்னா ரொம்ப நல்ல மனசோட நடந்துக்குங்க. கொஞ்சம் மெச்சூர்டாக நடந்துக்குங்க. இந்த சின்ன சின்ன தேவையில்லாத புத்தி எல்லாம் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடாது. அப்படி நீங்கள் யோசிக்கவே கூடாது. எதையுமே ரொம்ப கடினமாக எல்லாம் எடுக்காமல் அப்படியே எடுங்க. யாராவது ஒருத்தர் பேசுனாங்கன்னா கூட அது பெருசாக எடுத்துக்காதீங்க. சரி சரி ஓகே ஓகே அப்படின்னு போங்க. நீங்கள் அப்படி இருக்கிறத ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமேன்னு சொல்லுங்க. நான் ஆசைப்படுறேன் ஆசைப்படுறேன் அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் சுகமாக வாழ்வீங்க.
நீங்க சமாதானமா இருப்பீங்க. உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அந்த வாழ்க்கை. உண்மையிலே ஆண்டவருடைய பிள்ளைகளே, என் வாழ்க்கையை குறித்து ஒவ்வொரு நாளும் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், நான் பெருமைப்படுறேன். நான் பிறந்ததுக்காக நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆனா எனக்கு தெரியும், இந்த ஜெபத்துல இருக்கிற நிறைய பேர் நீங்க பிறந்ததுக்காக துக்கப்படுறீங்க. நான் ஏன் இப்படி பிறந்தேன், எதுக்கு நான் இப்படி பிறக்கணும் அப்படின்னு. ஒரு நாள் நானும் அப்படி துக்கப்பட்டவன் தான். ஆனா இன்னைக்கு நான் சந்தோஷப்படுறேன். காரணம் என்னன்னா, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். ரொம்ப எதுலையுமே போய் சிக்கிறாதீங்க. ஆரம்பத்திலேயே சில விஷயத்தை கிள்ளி தூர போட்டுருங்க, வளர விடாதீங்க. வளர்த்துனீங்க, எதையுமே நீங்க வளர்த்துனீங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்தா முடிஞ்சிடும். அந்த மாதிரி ஒரே நபர், ஒரே பொருள், ஒன்னையே பிடிச்சிட்டு இருக்க கூடாது. இவர் தான் எனக்கு வேணும் அப்படியெல்லாம் இருக்காதீங்க. டெய்லி அந்த மாதிரி ஒரு பழக்கம் வச்சுக்கிறது. அவங்கள்ட்ட பேசலைன்னா தூக்கம் வராது, எஸ்எம்எஸ் அனுப்பலைன்னா தூக்கம் வராது, மொபைல அந்த மாதிரிலாம் ஏதோ ஒண்ணுல அடிக்ஷன் அப்படி இருக்கலாம் இருக்காதீங்க. எல்லாத்தையும் எல்லாத்துலேயுமே அப்படியே அப்படி எல்லாத்தையும் பார்க்கணும், எல்லாத்தையும் அப்படி அந்த மாதிரி இருங்க. யாரையுமே வந்து ரொம்ப டீப்பாக நேசிக்காதீங்க. அவங்களுக்காகவே டைம் எல்லாம் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. எல்லாரையும் ஒரு போல நேசிங்க. இப்படியெல்லாம் இந்த ஞானம் எல்லாம் யார் தருவானா, கர்த்தரே உங்களுக்கு கற்று தருவார். கர்த்தர் உங்களுக்கு சொல்லி தருவார். இப்படி வந்துட்டீங்கன்னா நீங்க டெய்லி காலைல எழும்பும் போது என்ன பண்ணுவீங்கன்னா சந்தோஷமா இருப்பீங்க. உங்களை சுற்றி அவ்வளோ பிரச்சனை வரும், ஆனா நீங்க வந்து கலங்கவே மாட்டீங்க. நீங்க ஓடிட்டே இருப்பீங்க, பெரிய காரியத்தை செய்வீங்க.